அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் ராசேந்திர சோழன் அவர்கள் எழுதிய தனபாக்கியத்தோட ரவ நேரம் சிறுகதை. இப்பொழுது நாம் சிறுகதைக்குள் செல்லலாம். தனபாக்கியம் ஆத்திரம் தாங்காமல் ஓலமிட்டு அழுதாள். பரட்டை தலைமயிர் காதோரங்களிலும் கன்னங்களிலும் தொங்கியது. கண்களிலிருந்து பெருகி வரும் கண்ணீரை கூட துடைத்து கொள்ள தோன்றாமல் கத்தினாள். புருஷனோட சண்டை, வயிற்றெரிச்சல். உங்க இளவுங்களை எடுக்க உங்க கர்மாந்திரத்துக்கு உழைச்சு உழைச்சா ஓடா போட்டேனடா. இன்னமும் அடிக்க வரையாடா பாவி, நீ விளங்குவியா? உனக்கு இன்னும் என்னமோ உடம்பு ஊறிங்கன்னு தான் இருக்குது. கட்டிலில் குந்தி இருந்தவன் தலையை ஆட்டி கருவினான். யாருக்கு ஊறுதுன்னு ஒன்னும் தெரியல. கேப்பார் மேப்பார் கிடையாதுன்னு நினைச்சுக்கிறியா? எங்க பெரிய அண்ணாத்த காதல் உழணும், அப்புறம் தெரியும். அவன் தடதடவென்று எழுந்து அவள் அருகில் வந்தான். என்ன சொன்ன? அவன் வந்தா என்ன மயிரை புடுங்கிடுவானா? வீணா ஈசாமையை கலப்பாத. புடுங்குறதும் புடுங்காதும் அப்புறம் தெரியுது. அவள் அடங்காமல் பதில் சொன்னாள். அவன் பல்லை கடித்து தாங்க மாட்டாத எரிச்சலுடன், ஏய் போயிட்டாம பாப்போம், இன்னும் எவன இட்டாரே இட்டா போ என்று அவள் தோளை பிடித்து தூக்கி அப்பால் தள்ளினான். இட்டாரனா இல்ல பாரேன். தரையில் சாய்ந்த அவள் சொல்லிக்கொண்டே நிமிர்ந்தாள். இந்த சொல்லிக்கிட உட்கார்ந்து இருக்கிறாடா இவ. சட்டென்று குனிந்து பிடரி பக்கமாய் மயிர்கற்றையை பிடித்து இழுத்து அருவிக்கால் பக்கமாய் கடாசினான். போயிட்டா பாப்போம். பாவி எரும மாடாட்டம், என் கை சோறு ரணம் சும்மா இருக்குமா? உன்னை மாரியாத்தா தூக்க. அவள் முடிக்கவில்லை. தப தபவென்று கன்னத்திலும் காதாம்பட்டையிலும் அறைகள் விழுந்தன. அவள் வலி பொறுக்காமல் வாயில் அடித்து கொண்டு அழுதாள். மூடி வாய, மினியை பிடிச்சு போட்டுருவேன் இப்ப. சின்ன குழந்தைகளை பொலி போட்டுடுவேன் என்பதை போல அவன் ஒரு விரலை காட்டி கண்களில் ஆவேசம் பொங்க எச்சரித்தான். போடு, அடி, குத்து, ம் உன் இஷ்டம்தான். ஆறு கேட்க போறா, அவ்வளவுக்கும் அனுபவிப்ப. பட்டென்று மேவாயில் ஒரு உதை. அவள் பல் கிட்டும் சத்தம் கூட கேட்டது. பொணமாக்கிடுவேன் இப்ப. ஐயோ ஐயோ ஐயோ. தெரு பூராவுக்கும் கேட்கும்படி குலையில் குத்துக்கொண்டு அழுதாள். நீ கத்திக்கினே இரு, இன்னைக்கு ஒளிஞ்ச. அவள் அடங்கவில்லை. நீ வெட்டி கூட போடுறா பாவி, வெட்டி போடு, இங்கேயே சாவுறேன், அப்பதான் தெரியும் தனபாக்கியமா யாருன்னு. ம் அடி அடி, உன் இஷ்டம்தான், எவ்வளவோ பாரு. அவள் தலையை தாழ்த்தி ஆட்டி பின்னால் எதுவோ பெருசாய் வஞ்சம் தீர்ப்பதற்கு இப்போ அடங்கி போகிற மாதிரி வணங்கி கொடுத்து முதுகை காட்டினாள். ம் எம்மா இருந்தாலும் அடிக்கடி அடி. ட ஜென்மமாடா இது, சாவ மாட்டாத கிடக்குது.
அவன் சலிப்புடன் அப்பால் நகர்ந்தான். அவள் வெடுக்கென்று எழுந்தாள். கொடியில் கிடந்த இரண்டு மூன்று ரவிக்கைகளை ஒரு புடவையில் போட்டு மூட்டை கட்டினாள். எங்கே இதெல்லாம் மூட்டை கட்டுற? அவன் கண்களை உருட்டினான். அவள் பதில் பேசவில்லை. மூட்டையை அக்குளில் அணைத்து கொண்டு தூளியில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தூக்க குனிந்தாள். சடால் என்று எழுந்து முன்னால் வந்த அவன் அவள் மயிரை பிடித்து இழுத்தான். புள்ளை ஏண்டி தூக்குற? சி விடு. அவன் பிடியிலிருந்து கிள சிம்பினாள் அவள். தேவடியா முண்டை, மனுஷனாக மதிக்கிற நீயே? வெகு வேகமாய் இழுத்து அப்பால் தள்ளினான். அடி எம்மாந்தரம் முடியுமா அடி, அவ்வளவு தரம் வட்டின்னு வச்சுக்க. பெருசா புடிங்கிற போறா இவ. எவனும் வந்து ஒண்ணும் இங்க ஆட்ட முடியாது தெரிஞ்சுக்கோ. அதான் கரம்பேறு போய் கிடக்குதே, முடியுமா பின்ன? பலார் என்று ஒரு அறை விழுந்தது. அந்த வேகத்திலேயே பக்கத்தில் இருந்த தூணில் நங்கென்று மோதி விழுந்தாள். ம் பாரு, வேளா வேலைக்கு வடிச்சு கொட்டினானே அந்த திமிரு, தனபாக்கியம் கைராசி, பாவி புளித்து போய்தாண்ட சாவனி. அவன் பல்லை கடித்தான். அடிப்பதை தவிர வேறு என்ன செய்வது? அப்படி எங்கனா போய் கத்து போ கலிசட, இனிமே இந்த வாசப்படி நுழையாத. கழுத்தை பிடித்து நெட்டி வெளியே தள்ளினான். நெட்டிய வேகத்தில் வெளியே வந்தவள் கீழே விழாமல் தடுமாறி சமாளித்து நின்றாள். மூட்டை பின்தொடர்ந்து வந்து விழுந்தது. ஒளிஞ்சு போ, இனிமே இங்க வராத. நீ இல்லைன்னா இன்னொருத்தி. என்னமோ பெரிய பவுடால் வித்த காட்டிக்கணும் இருக்கிறியா நீ? அப்பப்ப போய் உங்க ஒன்னங்காரன் மாமங்காரன்லாம் இட்டுன்னு வா. இன்னும் எவன் எவன் வரான வரட்டும். சே, ஒரு மனுஷன் எம்மாந்தரம் தான் பொறுத்துக்கிறது. வெயில் சூடேறி கொண்டு வந்தது. மாட்டு கொட்டகையில் பசுவும் கன்றும் எடை எடைய கட்டியிருந்தன. மற்ற மாடுகள் எல்லாம் மந்தையோடு மேய்ச்சலுக்கு போயிருந்தன. சற்று தள்ளி இருந்த பூவரச மரத்தின் நிழலில் குந்தியிருந்தாள் தனபாக்கியம். மூட்டை மடியில் இருந்தது. குத்துக்காலிட்டு கைகளில் முகத்தை தாங்கியிருந்தாள். அவள் இஷ்டப்படாமலே தானாக வழிவதைப் போல கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. இட்டாந்து வச்சுக்கணும் குடுத்தனம் பண்ண போறாராமே, பண்ணட்டுமே, ஆறு வேண்டாம்னா. இருக்கிற வரைக்கும் தெரியாது தனபாக்கியமா யாருன்னு, போட்டா தான் தெரியும். ஆம்பளைன்னா வாசி தானே அந்த பேச்சு. வெயிலுன்னு மழைன்னு பார்க்காம நம்ம லோல் போட்டு ஜன்மத்தை உழைச்சா தின்னு புட்டு நம்மளே உதைக்க வராருன்னா ஐயா. அங்கங்க ஊர் உலகத்துல பொண்டாட்டி என்னமா வச்சுக்கின்னு இருக்கிறான். நெவ கண்ணுல அழுகுப்படாம உன்னை கட்டிக்கின்னு வந்து நான் என்ன சோத்தடா கண்டேன் பாவி. ஆசைப்பட்டது அறியப்பட்டதுன்னு என்னைக்காவது ஒரு நாளாவது ஏதாவது உண்டா? இன்னும் அந்த மாதிரிலாம் இருந்துட்டு ஐயோ ஒரு நாளைக்கு வைப்பியா நீயே? கண்களை துடைத்து கொண்டாள். என்ன தனபாக்கியம் இங்கே வந்து குந்திக்கின? மூணாவது வீட்டுக்காரி செகதலாம்பா கேட்டாள். ஏதோ என் தலையெழுத்து ஒத்தரிச்ச கொடுமை, எதுனா பேசினுக்கிறேன், நீ மாட்டும் போயேன். மூஞ்சில் அடித்த மாதிரி அவளுக்கு பதில் சொல்லிவிட்டு மூக்கை சிந்தி பூவரச மரத்தில் அப்பி பூசினாள். காலை மட்டி போட்டு குந்தி கொண்டாள். போறவ இவ மாட்டுக்கு போறது தானே, நம்மளை பார்த்தா அது அதுக்கும் சிறுத்தியா இருக்கிறா போல இருக்கு.
முனையும் கொண்டாள். பக்கத்தில் இருந்த குழந்தை அழும் சப்தம் கேட்டது. தொடர்ந்து அவன் ஏனையை ஆட்டும் ஏனை கயிறு மேல்வாரையில் கிரீச்சிடும் ஒலியும் கேட்டது. குழந்தை அழுகை ஓயவில்லை. அவன் மாட்டை அதட்டுவது போல நாக்கை மடித்து த த என்று ஒலி அனுப்பினான். குழந்தையை ஏனையிலிருந்து வெளியே தூக்கி கொண்டிருக்க வேண்டும். முன்பு அடக்கமாய் கேட்ட அழுகை ஒலி விசாலமாய் கேட்டது. தனபாக்கியம் எல்லாவற்றையும் காதில் வாங்கி கொண்டு இறுக்கமாய் உட்கார்ந்திருந்தாள். தோ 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 அழாதடா கண்ணு, அழாதப்பா பாப்பா பாப்பா, அழாதப்பா அழாதப்பா. குழந்தை வீறிட்டது. சோ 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 சோ. அவன் குழந்தைக்கு பராக்கு காட்ட முயற்சித்தான். கதவோரம் படுத்திருந்த நாய் அவனை நெருங்கி வந்து வாலை ஆட்டியது. சி சனிய! அவன் குழந்தையை போட்டு குலுக்கினான். ஊறுகாய் பானை குலுக்குவது மாதிரி. அழுகை அதிகமாகியது. சண்டைக்கு முன்னாடி பால் கொடுத்து யானையில போட்டது. பாவம் பசிதான் போல இருக்கு, கத்துது. தனபாக்கியம் நினைத்தார். ஏந்த செகதாலாம்பா, என்ன செத்த முன்ன செடாச்சுக்குன்னா இப்ப அப்படியே நாக்கில் வெள்ளம் தடவின்னு கூப்பிடுற? ஏதோ என் புத்தி பேதம். செத்த அந்த புள்ளைய வாங்கி அந்த கொடுத்துட்டு போடேன், பசிதேன் அது கத்துது. செகதலாம்பா புள்ளையை வாங்கியாந்து கொடுத்தப்புறம் அதற்கு பால் கொடுத்து தலையை கோதிவிட்டு கனிவு பொங்க அதையே பார்த்து கொண்டிருந்தாள். புள்ளையை விட்டுட்டு போறதாம்ல, இவர் வச்சு காப்பாத்திட மாட்டாரு, வீராப்புல ஒன்றும் குறைச்சில்ல. இளம் கழுத்திலும் பிடரியிலும் முத்து முத்தாய் அரும்பி இருந்த வியர்வையை வாயால் ஊதிவிட்டு, பாவம் புள்ளைக்கு என்னமா வேர்த்துருச்சுமா என்று சொல்லி கொண்டார். என் ராசா, என் செல்லம், புழுக்கம் தாங்க மாட்டார் இவரு, கஷ்டாளி மாதிரி தான் வேர்வை எல்லாம். பிரியத்தால் பல்லை கிட்டி கொஞ்சி கொண்டிருந்தாள். ஏமா சின்னம்மா, ஆளுகளுக்கு கூழு கரைச்சி எடுத்தார சொன்னார் பெரியவர். படியால் துரைசாமி வந்து கொட்டாய் ஓரமாய் நின்றான். எட்டு ஆளுமா, உங்க மாமனாருக்கு சாப்பாடு வேணாவாம். சின்னவர் சாப்பிட்டானதும் கழனிக்கு வந்து அவரை அனுப்ப சொன்னாரு. அது என்னமோ இங்க எதுவும் என்கிட்ட சொல்லாத, உள்ள இருப்பாரு பாரு, அவர்கிட்ட போய் சொல்லு. இல்லாட்டி புதுசா எவ்வளோ வராளாம் அவகிட்ட சொல்லு, அவ கரைச்சி ஊத்தி அனுப்புவா. தனபாக்கியமா இல்லைன்னா எதுவும் நடக்காதா என்ன? அப்படி அப்படியே எல்லாம் நின்னா போயிட போகுது. அடவாம, எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், ஆளுகளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சு அப்புறம்னா கூட போய் கோவிச்சுக்கணும் குந்திக்குவ. வெயில் வேற இம்மா தூரம் நடந்து வந்ததே வெல வெலன்னு வருது, தூக்கிக்கணும் அப்புறம் வேற போகணும். அட என்னடா நீ சிகிரித்திக்கா சொல்றேன், அந்த ஊட்டை நான் நுழைய மாட்டேன், உள்ள இருக்கிறவர்கிட்ட போய் சொல்லு, கழுவு நுழையுமா இனி இந்த ஊட்ட? தனபாக்கியம் திட்டவட்டமாய் சொல்லிவிட்டாள். என்னடா இது வம்பா போச்சு? முணுமுணுத்து கொண்டவன், சின்னவரே, ஓ ஐயா என்று ரொம்ப நேரம் உட்பக்கமாக குரல் கொடுத்து பார்த்து ஓய்ந்ததில் அட எப்படியாவது போட்டும் போ, இங்க யாரால முடியும் என்று கொட்டாயில் இருந்த வைக்கோலின் மேல் தலையின் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து போட்டு விரித்து படுத்து விட்டான். கொஞ்ச நேரத்தில் குரட்டை சத்தம் கேட்டது. தனபாயத்துக்கு சங்கடமாகி விட்டது. இது இன்னாடி இது இம்சையா நமக்கு, எங்க போனாருன்னு தெரியல இந்த ஆம்பளை என்று கொஞ்ச நேரம் முனகினாள். பிறகு குழந்தையை தூக்கி கொண்டு எழுந்தாள். அந்த மனுஷன் வேற கழனிலிருந்து வந்தாருன்னா எல்லார் மேலையும் சுள்ளு சுள்ளு எரிஞ்சு விழுவாரு. வர்றதெல்லாம் நமக்கு வம்பாத்தான் வரணும். கொஞ்ச நேரம் ஒதுங்கி நின்று எட்டி பார்த்து உள்ளே நுழைந்தாள். கட்டிலில் புருஷன் நிம்மதியாய் குரட்டை விட்டு மல்லாந்து கிடந்தான். தெருக்கதவு பறக்க திறந்து கிடந்தது. திறந்து போட்டு தூங்குறத பாரேன், சண்டை போட்டது எழப்பாயிட்டார் போல இருக்கு பாவம். தோளில் இருந்த குழந்தையை கீழே தவள விட்டு சத்தம் காட்டாமல் கூழு பானையை திறந்தாள். கையை விட்டு அள்ளி குண்டானில் போட்டாள். தரையில் விட்ட குழந்தை புரண்டு கவிழ்ந்து குழாவியது. ஆ ஊ என்று கத்தியது. தா சும்மா கடையன் அப்படியே, இப்பதான் ஒரேடியா கொலாவுது, என்னமோ என்னைக்கும் இல்லாத. சொம்பு தவளையில் இடித்து விடாதபடி தண்ணீர் மொண்டு கூழை கரைத்தாள். குழந்தை கட்டிலை நோக்கி மாறால் நகர்ந்தது. தா அங்கே எங்கே போற, இப்படி வா, இப்படி என்ன சவரச்சனை பண்ணு, அதாவது ரத்தம் விடுதா பாரேன், என்னமா ஓடுது, இப்பதான் புதுசா காணாத கண்டாப்புல. இழுத்து திசை மாற்றி விட்டாள். தோட்டத்துக்கு வந்து முனியனை எழுப்பினாள். ஒரு பேச்சு உம்முன்னு சொன்னா போதும், பொழுது போற வரைக்கும் தூங்குவே நீயே. இந்தா இந்தா பத்திரமா பார்த்து எடுத்தும்போ, வரப்பு கிரப்பு தடுக்கி விட்டுற போகுது, கடிச்சுக்க மேல் தாம்பரத்திலே வச்சிருக்கிறேன், குண்டாம் போட்டு மூடி பார்த்து. அவனை அனுப்பிவிட்டு உள்ளே நுழைந்தாள். அவர் வேற வரும்போதே பசி பசின்னு வருவாரு, என்னத்த பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. எப்படியாவது போட்டும் போ, வந்தா தோதாதான் இருக்கார புள்ள, இருக்கிற கூழை கரைச்சி ஊத்துறாரு, அப்பனும் மகனுமா சேர்ந்து குடிக்கட்டும், அப்பதான் தெரியும். முணங்கியவாறே குழந்தையை தூக்கி இடுப்பில் ஏற்றி கொண்டு தோட்டத்துக்கு திரும்பினாள். தெருப்பக்கம் இருந்து பஞ்சாங்க ஐயரின் குரல் கேட்டது. ஏண்டா சுப்ரையா? ரெண்டு குரலுக்கு பேசாமல் இருந்தாள். மறுபடியும் குரல் கேட்டது. என்ன? எரிபுரியுடன் போய் நின்றாள். அப்பாடா! தெரு திண்ணையில் குந்தினார் ஐயர். என்ன எல்லாம் சவிக்கும் தானா? உன் புருஷங்காரன் எங்க? சவிக்கிறதுக்கு என்ன குறைச்சல், அதாவது வந்த விதி அனுபவிச்சுதான் தீரணும். உன் மாமியாருக்கு நாளைக்கு திதியோ இல்லையோ சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எங்க அவன் கழனி காட்டுக்கு போயிருக்கானா? திதியோ கிதியோ எதுவும் இங்கே என்கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது. நீங்களாச்சு அவராச்சு. அவர் தூங்குறாரு. சரியா போச்சு போ. வெயிலின் களைப்போடு அலுத்திருந்த ஐயர் எழுந்தார். நான் புறப்பட்ட நேரமே சரியில்லையோ என்னமோ, போற இடமெல்லாம் மனசால் மொக்குறைய. நேக்கு ஒன்றும் சரியா படல, நான் சாயராச்சும் வரேன்.
அவர் போன பிறகு அவள் கதவை சும்மா சாற்றிவிட்டு தோட்டத்துக்கு வந்தாள். பசுவுக்கு தண்ணீர் காட்டாததால் அது நேரமறிந்து கத்தியது. அதாவது வெசனமத்து தூங்குது, எல்லாம் நம்ம தலையில தான் கூழ கரைச்சி ஊற்றி வச்சுக்கிறாப்புல போல இருக்குது. முனங்களுடன் கால் சட்டியிலிருந்து ஒரு குடம் தண்ணீர் சாய்த்து தொட்டியில் ஊற்றி மூட்டையிலிருந்து முறத்தில் கொஞ்சம் தவிட்டை அள்ளி போட்டு கலக்கி பசுவை அவிழ்த்து தண்ணீர் காட்டினாள். வைத்த வாயை எடுக்காமல் தாகத்தோடு அது உறிஞ்சுவதையே பார்த்து கொண்டிருந்தவள் குடித்து முடிந்ததும் இழுத்து கம்பத்தில் கட்டி நாலு வைக்கோலை அள்ளி போட்டாள். உள்ளே வந்தாள். எல்லாம் நமக்கு பெரிய இமுசை, ஒன்றும் புரிய மாட்டுது. பெரிய தலைமூச்சுனா போச்சு இதுகளோட. ஆறையோ இட்டாந்து வச்சு ஆக்க போறானார, அவளை கூட காணாமே. தனபாக்கியத்தம்மா தான் பத்த வைக்கணும் போல இருக்கு. அடுப்பை மூட்டி சோற்று உலை சாய்த்து போட்டாள். அரிசியை அளைந்து தண்ணீர் விட்டு கழுவி அரித்து அடுப்பில் போட்டுவிட்டு வாசற்படி பக்கமாய் போய் குந்தி கொண்டாள். இதுக்கு தூக்கம் போல இருக்குது, மூஞ்ச கிஞ்சியெல்லாம் போட்டு பிச்சுக்குது என்று கால்களை நீட்டி குழந்தையை கவிழ்த்து போட்டு தட்டினாள். கட்டில் கிரீச்சிட்டது. அவன் புரண்டு தூக்கம் கலைந்து எழுந்தான். கட்டிலிலேயே உட்கார்ந்திருந்தான். அவள் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். கொஞ்ச நேரம் அமைதியிலேயே கழிந்தது. ஐயர் வந்துட்டு போனாரு. தனபாக்கியம் தலையை திருப்பாமலேயே கூழு பானையிடம் சொன்னாள். என்னவா? ஆ, உங்க அம்மாவுக்கு நாளைக்கு தவசமா. அப்புறம் என்ன சொன்னாரு? அப்புறம் என்ன சொல்லுவாரு? மீண்டும் கொஞ்ச நேரம் அமைதியில் தவழ்ந்தது. புள்ள தூங்கி போட்டு இருந்தா இப்படி கொண்டாந்து யானையில போடேன், நான் ஆட்டுறேன், நீ அடுப்பு வேலையை கவனிப்ப. ஒன்றும் வேணாம், அது நல்லா தான் தூங்கிட்டுது. தோட்டத்து பொங்க போய் நாலு முருங்கைக்காயனா தட்டு, பதார்த்தத்துக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.